ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் Rohit Sharma வுக்கு வந்து அப்பப்போ தான் வாய்ப்பு வந்து கிடைக்குது. விராட் கோலிக்கு ஓய்வு கொடுக்குற சமயங்களில் மட்டும்தான் இந்திய அணியுடைய கேப்டனாக ரோஹித்தை வந்து நியமிக்கிறாங்க. ஆனால் ஐபிஎல் அப்படின்னு வரும்பொழுது Mmumbai Indians அணியில் வந்து ஒரு கேப்டனாக Rohit Sharma வந்து கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா தோற்க வேண்டிய பல போட்டிகளை வந்து Rohit Sharma வந்து அவருடைய உக்தினால, அவருடைய திறமையினால, அவருடைய ஆலோசனையினால பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த வகையில் தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து கம்மியான ரன்கள் அடிச்சிருந்தாலுமே கூட பந்து வீச்சாளர்களை மிகச்சரியாக தேர்வு பண்ணி அவங்களுக்கு சரியான ஓவர் கொடுத்து ஹிட்மேன் Rohit Sharma வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சு மூணாவது வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து Dhoni, கேதார் ஜாதவ் இவங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை வந்து சூப்பராக வந்து உடச்சிருப்பாரு. Dhoni, கேதார் ஜாதவ் ரெண்டு பேரையுமே வந்து ரன் எடுக்க விடாமல் பால் பவுலரை வந்து தேர்வு செஞ்சிருப்பார். ஏன்னா வந்து லோவாக போட்டால் Dhoni வந்து அவுட்டே ஆக மாட்டார் அப்படிங்கிற காரணத்தினால அவருக்கு வந்து ஹையாகவே பால் போட சொல்லியிருப்பார். இந்த மாதிரி பல விஷயங்களை ரோஹித் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதை பற்றி இங்கிலாந்து அணியுடைய முன்னாள் கேப்டனான மைக்கேல் வாகன் வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, இந்திய அணியில் வந்து Dhoni மாதிரி இன்னொரு கேப்டனை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அந்த வகையில் வந்து Dhoni எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரியே இப்போ ரோஹித் வந்து செயல்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஐபிஎல் 2019 சீசனில் வந்து மிகச்சிறந்த கேப்டனாக ரோஹித் வந்து இருக்காரு அப்படின்னு மைக்கேல் வாகன் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதே விஷயத்தை வந்து ரோஹித் வந்து தொடர்ந்து வந்து செயல்படுத்திக்கிட்டே வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் 2019 Mmumbai Indians அணி வந்து கோப்பையை வெல்வதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ரோஹிட்டோட கேப்டன்ஷிப்பை பார்க்கும்போது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, Dhoni யை பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு மைக்கேல் வாகன் வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா வந்து Rohit Sharma, ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து கேப்டன்ஷிப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறை யார் கப்பை ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.